வசனமே தேவ பிரசன்னமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. கீழ்ப்படிதலை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஈசாக்கினுடைய கீழ்ப்படிதலை குறித்து பார்க்க போறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், விசுவாசத்தினாலே ஈசாக்கு வருங்காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். இப்போ ஈசாக்கு முதிர் வயதுல இருக்கிறார், மரிக்க போற தருவாயில் இருக்கிறார். தம் பிள்ளைகளை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, ஆண்டவர் என்னை எப்படிலாம் நடத்தினாருப்பா, எப்படிலாம் ஆசீர்வதிச்சாரு, உங்க வாழ்க்கையிலையும் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, உங்க சந்ததி ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி வருங்காரியங்களை குறித்து சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. இந்த விசுவாசமும் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் திடீரென்று வயசான காலத்துல வரல. இது ஈசாக்கினுடைய டீனேஜ் இளமை பருவத்திலேயே ஆரம்பித்து விட்டது. எப்படின்னு கேக்குறீங்களா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் ஒரே மகனாகிய ஈசாக்கை எனக்கு கொடு. பாருங்க, ஆபிரகாம் மறுப்பு தெரிவிக்காம அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைக்கு பிளைண்டா கீழ்ப்படிஞ்சு அப்படியே மறுநாள் அதிகாலையில எழுந்து ஆண்டவர் தனக்கு சொன்ன இடத்துல ஈசாக்கை கூட்டிட்டு ரெண்டு பேரும் போக ஆரம்பிக்கிறாங்க. ஈசாக்கு இப்போ குழந்தை கிடையாது, அவர் ஒரு வாலிப மகனா இருக்கிறார். எப்படின்னு கேக்குறீங்களா? அவருடைய தலை மேல அந்த விறகுகளை கட்டைகளை அடுக்கி கொண்டு அவர் தலை மேல வச்சுட்டு போறாங்க. அப்படின்னா ஒரு குழந்தை மேல தலை மேல யாரும் அந்த கட்டைகளை வைக்க மாட்டாங்க. அப்படின்னா அவர் ஒரு வாலிபர். அது மட்டுமல்ல, அவர் கேட்கிறாரு, பலிக்கான ஆடு எங்க? எல்லாம் இருக்குது, பலிக்கான ஆடு எங்க? அப்படின்னா அவர் ரொம்ப ஞானமா தெளிவா இருக்கிறார். அவர் ஒரு டீனேஜ் பருவத்தில் இருக்கிற ஒரு வாலிபர். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு கீழ்ப்படிதல் பாருங்களேன். பலி செலுத்துறதுக்காக கொண்டு போறாங்க, ஒண்ணுமே புரியல, எல்லாம் இருக்குது, ஆனா ஆட்டை காணோம். இப்போ 9ஆம் வசனத்துல அங்கே ஆபிரகாம் அந்த மலை உச்சிக்கு போயிட்டாரு. அங்க போயிட்டு அங்க ஒரு பலிபீடத்தை உண்டாக்குறாரு, கட்டைகளெல்லாம் அடுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி, ரொம்ப முக்கியமான ஒரு வசனங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வாலிப பையனை யாராவது கட்ட முடியுமா? இப்ப கட்டினா என்ன பண்ணுவான்? அவங்க அப்பாவை வெட்டிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் ஈசாக்கு கீழ்ப்படிந்தார், ஆண்டவருக்கும் கீழ்ப்படிந்தார், அவங்க அப்பாவுக்கும் கீழ்ப்படிந்தார். ஒரு வார்த்தையும் பேசலைங்க, சைலண்டா அப்படி நிக்கிறாரு. அப்ப அவருக்கு தெரிஞ்சு போச்சு இன்றைக்கு நம்மளதான் பலி செலுத்த போறாங்கன்னு. ஆனா கீழ்ப்படிதல், அப்படியே சைலண்டா இருக்கிறாரு. எங்க அப்பா எது செஞ்சாலும் நன்மைக்காக தான் செய்வார். பாருங்க, கட்டிட்டாரு, படுக்க வச்சுட்டாரு, கத்தி எடுத்து வெட்ட போகிற நேரத்துல ஆண்டவர் சொல்லிட்டாரு, பிள்ளையாண்டான தொடாத, அவனுக்கு ஒண்ணும் செய்யாத, அவனுக்கு பதிலா நீ கண்களை ஏறெடுத்து பார், அங்கே ஒரு ஆட்டுக்கடா சிக்கிட்டு இருக்கும், அதை கொண்டு வந்து பலி செலுத்துன்னு சொன்ன உடனே அந்த ஆட்டுக்கடாவை பலி செலுத்திட்டான். அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். இப்போ ஆண்டவர் ஆபிரகாமை திரளாய் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆபிரகாமை மட்டும் ஆசீர்வதிக்கலைங்க, அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் வாலிப பருவத்துக்கு வந்துட்டான். அப்போ அங்க மேரேஜ் லைஃப்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க ஆண்டவர் பாருங்க அவனுக்கு ஒரு ரெகோபத்தை கொடுக்கிறாரு. எல்லா ஊர்ல இருக்கிற எல்லாருடைய வாசலும் அடைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, நீ வித விதப்பா. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ரெகோபத்தை கர்த்தர் கொடுத்தார். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அந்த கீழ்ப்படிதலும் விசுவாசமும் பெருகி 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 வயசான காலம் வரை கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிச்சார். இன்றைக்கு உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்க சந்ததி ஆசீர்வாதமா இருக்கணுமா? ரெகோபோத்தை பார்க்கணுமா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். பிளைண்டா கீழ்ப்படிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.